வாழ்வோம் வாழ்விப்போம். நான் உங்க Sushee. வாழ்க்கையை வடிவமைப்பும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு ஞானம். சரியை, கிரியை, யோகம், ஞானம் இவற்றில் உயர்ந்தது ஞானமே. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய ஞானமே கை கொடுக்கும் என்று இறைவன் ஞானவெளி மெய்பிரான் ஞானசித்தர் அவர்கள் கூறும் விளக்கத்தினை அனைவரும் இணைந்து கேட்போம் வாருங்கள். வாழ்வோம் வாழ்விப்போம்.
வாழ்வோம் வாழ்விப்போம். அன்பிற்குரியவர்களே, ஞானம் என்பதே உயர்ந்ததுதான். ஆனால் அந்த ஞானத்தில் கூட உண்மை ஞானம், பொய் ஞானம் என்று இருக்கிறது. உயர்ந்த ஞானம், தாழ்ந்த ஞானம் என்று இருக்கிறது. ஏனென்றால் அதை நாம் பயன்படுத்துகிற விதத்தில் இருக்கிறது. ஞானம் ஒன்றுதான், மாற்றமில்லை. அதை நீங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது தள்ளி வைத்திருக்கலாம், பக்கத்தில் வைத்திருக்கலாம், அதை சார்ந்து வாழலாம். எந்த அளவுக்கு அதை நீங்கள் பயன்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு அது வெளிப்பாடு. அது அதனுடைய வெளிப்பாடை மற்றவர்கள் பார்க்கின்ற பொழுதுதான் அதனுடைய தரத்தை சொல்வார்கள், இல்லையா? இப்ப உதாரணத்திற்கு சொல்கிறேன். அன்பு, நேசம் என்பதெல்லாம் இருக்கும், இறைவன் மீது பற்றும் இருக்கும். ஆனால் 24 மணி நேரமும் இறைவனை நினைத்துக் கொண்டு யாரும் இல்லை. வாழ்வின் அர்த்தமே இறைவனை அடைவதுதான். வாழ்வின் சூட்சமமே இறைவனை தெரிந்து கொள்வதுதான். ஆனால் அதை மறந்துவிட்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது நமக்கு துன்பம் வருகிறதோ, எப்பொழுது இடரல் வருகிறதோ, எப்பொழுது தேவை வருகிறதோ, அந்த நேரத்தில் தான் இறைவனை தேடி. யோசித்து பாருங்கள். உங்கள் தேவைக்கு மட்டுமே தொட்டுகிற இறைவன் எப்படி உங்களுக்கு அணுக்கமாகவும் உண்மையாகவும் இருப்பான், இல்லையா? சாதாரணமாக நீங்கள் உங்கள் கையில் காசு இருந்தால் அந்த பணத்தினுடைய அதிகாரத்தன்மை, ஆணவத்தன்மை உங்களை ஆட்கொண்டு விடும். அந்த பணத்தை வைத்து நாம் வாழ்ந்து கொள்ளலாம், எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற தெம்பு வரும். ஆனால் பணம் இல்லாத போதுதான் நாம் பலவீனம் என்று உணரப்படும். நம்மிடம் கை இருக்கிறது, கால் இருக்கிறது, வாழ்ந்து கொள்வேன் என்று சொன்ன அதட்டல்கள், இரத்த துடிப்புகள் எல்லாம் பணம் இல்லை என்றால் முடங்கிவிடும். எனவே பணம், பதவி, பட்டம், உறவு அனைத்துமே புறப்பொருள்கள். அகத்தில் உங்களை உயர்த்தக்கூடியது, பண்பட வைப்பது, உங்களை வாழ வைப்பது, மகிழ்ச்சியை தருவது, நிரந்தரமாக்குவது எல்லாம் இறை. எனவே இறை சிந்தனையை அனைத்து சிந்தனைகளுக்கும் மேலாக உச்சத்தில் வைத்து பாருங்கள். சரியை, கிரியை, யோகம், ஞானத்தில் ஞானம்தான் உயர்ந்ததாக இருக்கிறது. எனவே அந்த ஞானத்தை தொடுங்கள். அந்த ஞானத்திலிருந்து விலகாதீர்கள். அஞ்ஞானம் நமக்கு தேவையில்லை, மெஞ்ஞானமே வேண்டும் என்று இறை சிந்தனையோடு வாழுங்கள். வாழ்வோம், வாழ்வோம்.